இறந்து போன மனிதரை சாட்சி சொல்ல வைத்த புனித அந்தோனியாருடைய புதுமையை பற்றி பார்க்கலாம். புனித அந்தோனியாரோட வீட்டு பக்கத்துல ரெண்டு இளைஞர்கள் அடிக்கடி சண்டை போட்டுட்டே இருக்காங்க. ஒரு நாள் அவர்களுடைய சண்டை முற்றி போகவே அதுல ஒருத்தன் ஒருத்தனை கொலை செஞ்சுட்டு அந்தோனியாருடைய வீட்டு நிலப்பகுதியில அந்த உடலை வந்து புதைச்சிடறான். இதனால புனித அந்தோனியாருடைய தந்தையின் மீது வீணான பழி சுமத்தப்பட்டு அவர் நீதிமன்றத்துக்கு அழைத்து செல்லப்படுறாரு. இதை கேள்விப்பட்ட அந்தோனியார் உடனே லிஸ்பன் நகருக்கு போறாரு. அங்க நீதிமன்றத்துல அவருடைய தந்தைக்கு சாதகமா எந்த சாட்சியுமே இல்ல. இதனால புனித அந்தோனியார் என்ன பண்றாருன்னா, இறந்து போன அந்த மனிதரை உயிரோட வர வச்சு அவருடைய தந்தைக்கு சாதகமா சாட்சி சொல்ல வைக்கிறாரு. இதனால அவருடைய தந்தை காப்பாற்றப்படுறாருங்க. இது போல அவருடைய தந்தைக்கும் ஒரு மிகப்பெரிய புதுமையை ஆற்றியவர் தான் கோடி அற்புதர் புனித அந்தோனியார்.
நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும்.